அதுமாரி கதனையும் பழச்சுட்டு இருந்தாங்க அவங்களுக்கு இன்னொரு ஹோம்ஒர்க் தேவைன்னு நான் நினைக்கிறேன் பாரம்பரியம் அருமையாக இருந்தது ஒளிப்பதிவுகளாக திறமையை காட்டியிருந்தார் முக்கியமான விஷயம் ரெண்டு இயக்குநர்கள் பேசுனாங்க ரெண்டு பேருக்குமே சில விஷயங்கள் தெரியல ஏன்னா பத்திரிக்கைக்காரங்கனால நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன் இதே பக்கத்தில் இருக்க கமலா தியேட்டரில் நூறுரூவாய்க்கு டிக்கெட் போடுறாங்க ஒரு நாள் புறம் போடுறாங்க காசி தியேட்டர்ல ஒரு நாளைக்கு ரூபாய்க்கு டிக்கெட்டுக்கு போடுறாங்க புதங்களும் அங்கே போடுறாங்க இங்கேயாவது புதங்களாம் போடுறாங்க இதே வாரம்புறம் போடுறதுக்கு என்ன கேடு அங்கே சிஎஸ்டி இல்லையா சோ தெரிந்து கொள்ளுங்கள் இந்த மாதிரி ரெண்டு திரையங்க ஒன்று வந்துருக்கு உட்காந்து பேசுங்க எதுக்கு புரோக்கரம் போறீங்க இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவரை சொல்றதுக்கு பயந்தாரு நான் சொல்றது பயப்பட மாட்டேன் சன் பிக்சர்ஸ் ரெட் ரெண்டு தான் பெரிய படங்கள் அப்புறம் வாங்குது தயாரிப்பாளர்கள் இயக்குனர்கள் போய் உட்காருங்க ரெண்டு கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க உங்க படத்தெல்லாம் நீங்க நூறு ரூபாய்க்கு டிக்கெட் போடுறோம் பேசுங்க இதையே செய்ய மாட்டீங்க அதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அது அந்த கூட்டத்துக்கு துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு அங்கே தெலுங்கானாலையும் பவன் கல்யாண் இருக்காரு ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையுலகத்துல இருந்து துணை முதல்வர் இருக்காங்க அவரும் நம்ம விட்டு பிள்ளைதான் யாரு வான்பு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிட்டுங்க ரெஜை கூப்பிடுங்க சன் பிக்ச கூடுங்க கூபிடுங்க தயாரிப்பாளையும் கூப்பிட்டு உட்கார்ந்து பேசுங்க ஒரு மூணு நாள் தீர்வு வருது சண்டை போட்டு இப்படித்தான் பேசுறீங்களே தவிர வேலை நிறுத்தி எதுக்கு வேலை நிறுத்தம் நான் செய்ய மாட்டேன் வேலை முடிச்சாரா இல்லையா ரஜினி வேலை எடுத்துங்கிற பேச்சே இங்க படம் எடுக்க எல்லாரும் ரெடியா இருக்காங்க நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா என்னுடைய கேள்வி ஏன்னா நீங்க எல்லாம் வந்து மேலோட்டம் பேசுறீங்க நான் டிஸ்ட்ரிபியூட்டர் பேசுறேன் தேட்டருக்காரன்ட்ட பேசுறேன் தயாரிப்பாளர்கிட்ட பேசுறேன் நடிகர்கிட்டையும் பேசுறேன் நடிகர் எல்லாம் சம்பளம் தொகுதுறாங்க நீங்க தானே சம்பளம் தொகுதிங்க நான் பல நடிகர்கிட்ட பேசிட்டேன் நாங்க வைத்தவே இல்லை நீங்க இப்ப கூட என்ன வச்சுங்க நான் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் ஆகிட்டு இருந்தேன் பிரியா படத்துக்கு தயாரிப்பாளர் தான் சொன்னார் யோ எங்கி முதல கவர்னர் வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்பளையா அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையூபா வாங்கிட்டு இருக்காரு ஒரு லட்சம் கொடுத்தாரு இது ரஜினிகாந்தே சொல்றாரு அப்போ நீங்க தான் சம்பளத்தை ஏத்துறீங்க போட்டி போட்டு நாலு பேர் போறீங்க ஏத்துறாங்க டிமாண்ட் இருக்கும்போது செய்வாங்க அதுக்கே நடிகர்களை சொல்லுங்க இந்த ரெண்டு பேர் சிம்புவும் தனுஷம் பேச்சு வார்த்தைக்கு வந்து படம் தேறிங்களா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையில தான் தீக்க முடியுமா தர இதுல நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு சொன்னா சொல்றீங்க இன்னொன்னு யூடியூபர்கள் இந்த காலத்துல என்ன பொறுத்த வரைக்கும் நான் தான் பேசுவேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு நல்லா நல்லா தேட்டருக்கு போகாதேன்னு சொல்லிருக்கேன் எந்த யூடியூபர் சமாளிச்சு விமர்சனம் பண்றாங்க இந்த யூடியூபர் சமாளிச்சு நல்ல படம் நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கீங்களா அந்த பாபா குற்றச்சாட்டை வாபஸ் வாங்கிங்க நீங்க நடுத்த நீங்க நடிச்ச படமே வெளிவரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனா இப்பதான் நம்மட்டேன்னு சொல்றீங்க நாங்களாம் இருக்கோம்யா நீங்க கதா நடிச்ச படம் வந்துச்சா யார்ட்ட கதை விடுறீங்க இதெல்லாம் என்ன நான் எழுபத்தி ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டு வயசு தான் கழிச்சிருக்கேன் இதுல வேற ஜெயலலிதாவோட பயண எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கேன் இப்போ நீங்க வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப் ஆகிப்போச்சு அந்த இடம் நிரப்புங்க நீங்கள் ஏன் போய் பேச மாட்டீங்க நீ கூப்பிட்டா வர மாட்டாங்களா நாளைக்கே தயாரிப்பான சங்கம் இயக்குநர் சங்கம் வீரர் சங்கம் லொட்டு லூஸ்க்கு எல்லாம் போய் சேர நீங்கள் கூப்பிடுங்க உதவி மாணவ உதவி ஸ்டாலில் வர மாட்டேங்கு சொல்லுவார இதுதானங்க ஒரு பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணைமலை கிடச்சிக்கினாலே அவர் நடிகருங்க எல்லாம் அவர் தான் இல்லைண்ணா யாராச்சும் சொல்லுங்க அப்போ எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் போய் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணார் தான் அவருக்கு இந்த பதவி இன்னைக்கு உதயஸ்டாலின் மக்களுக்கு தெரியுது தெரியாது நடிகராக தான் தெரியும் அந்த அளவுக்கு தாய் விடுறது நீங்க பேசுறது கூச்சப்படுறீங்க நடைபெற பழசங்க இதெல்லாம் வேண்டாம் எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே குரல நான் சொன்னது கமலா தேட்டர்லையும் காசி தேட்டர்லையும் நூறு ரூபாய் டிக்கெட்டு அன்னைக்கு ஃபுல்லாகுது நாலு ஷோ படகு நாலு ஷோ ஃபுல்லாகுது அப்ப என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தியேட்டர் காரங்க லீட் எடுத்து செய்யறாங்க இல்லையா அதே மாதிரி நூறு ரூபாங்கிற நூத்தி ஐம்பது ரூபா எம்ஜிஆர் அடிக்கடி சொல்றேன் அதாவது சஃபேர் அப்புறம் கேசினோ இன்னும் ஒரு ஆறு தியேட்டர்ல இங்கிலீஷ் படம் தான் போட்டே இருந்தாங்க அப்போது முக்தா சிங் தான் தயாரிப்பாளர் தலைவர் நேராக போனார் இந்த எம்ஜிஆர் உடைய அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாசம் தமிழ் படம் எல்லா தியேட்டர்லயும் போட்டாரு அதுக்கப்புறம் ஆச்சு இந்த மாதிரி அரசுக்கும் நம்ம ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும் இருந்தால் நிச்சயமா அந்த காலத்துல ஏழு படம் வந்து ஏழு படம் ஓட்டலையா நீங்க தானே சொன்னீங்க ஏழு படம் ஓட்டுச்சுன்னு ஏழு படம் வந்து தியேட்டர் இருந்தது இல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் தீபாவளி நாலு படம் பார்த்திருக்கேன் பிரச்சனை எம்ஜிஆர் சிவாஜி ஜெய்சங்கர் முத்துராம நாலு படம் பார்த்திருக்கேன் ஒரே நாளில் ஷோ அப்படிலாம் பார்க்கறதுக்கு ஜனங்க இருக்காங்க என்ன நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா செல கேவலம் முந்நூத்தி அறுபது ரூபா ஒரு இந்த ஸ்நாக்ஸ் வாங்கினா ஒரு ஒரு நேரம் சோரை பார்த்து அந்த அளவுக்கு வேலை இரநூத்தம்பது ரூபா முந்நூத்தறு ரூபா அதெல்லாம் நீங்க தேட்டருக்காரனுக்கு உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாகுது செலவாதுன்னு நான் என்ன திரும்ப சொல்றேன்னே காசி தேட்டர்லையும் கமலா தேட்டர்லையும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாரா இருக்கும் பொழுது நூற்றம்பது ரூபா தயாராக மாட்டாங்களா சரி வேண்டாம் பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா மீதி எத்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் விட்டுங்க மத்த பூரா இந்த பாதி செல்ல குட்டி படுறது கொடுங்கன்னு கேளுங்க தேட்டருக்கார மாட்டேன் வாங்கிக்கலா இல்லாட்டி விநியோகர் மாட்டேன் வாங்கலாம் வாங்களா அரசாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறு டிக்கெட்ல ஜிஎஸ்டி இருக்கு இல்லாம இல்லை ரேஷியோ குறைவு அவ்வளோதான் அதனால நாம உட்காந்துக்கிட்டு நாங்கள் தயாரிப்புல சங்கம் நாங்க ஒரு ரூட்ல போவோம் தயாரிப்பட சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்க சின்ன தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள் நான் தான் இன்னைக்கு ரெட் ஜெயிண்ட் மற்ற சன் பிக்சர்ஸ் இல்லைன்னா உடனே ஒரு பத்து நூறு தேட்டர் கிடைக்குமா தான் தேடி போறீங்க அவங்க நேரடியா தேட்டர் கார்டு பேசுறதுக்கு வசதி இல்லையா அதுக்கு ஒரு அமைப்ப அமைங்க தேட்டர் அதிபரிடம் பேசுவதற்கு ஒரு அமைப்பை நீங்களே அமைங்க யார் மாட்டேன்னு சொல்லுவாங்களா அவங்க உட்காந்துட்டு எங்களுக்கு பத்தலை இன்னும் ஏற்றி கொடுக்க ஏற்றி கொடுங்க எங்க ஏற்றி கொடுக்குறது ஒரு பத்தையோ என்கிற முறையில் இவ்வளவு நாள் இந்த என்னுடைய அறிவுரைகளை சொன்னேன் ஏன்னா என்ன காரணம்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாருக்கும் சரி இந்த நான் இப்போ ரெண்டு தேட்டரில் ரூபாய்க்கு போடுறது தெரியுமான்னா தெரியாது அதுக்கு தான் பத்திரிகாரம் தேவை ஏன்னா எல்லா இடத்துலையும் மேயம் வந்து யாருன்னா பத்திரிகாரம் தான் ஆனால் நீங்கள் என்ன யூடியூப் ஆக நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னான்னு சொல்கிறீங்க அது நல்லது இப்ப நான் அந்த நாகூர்த்தும் இருக்கேன் ஒரு படத்தை கிழியிலையும் கிளி தொங்க ஓட்டுருவேன் இன்னும் ஒரு நாலு பேர் போயிருக்காங்க பார்த்தோன்னே அண்ணே உனக்குண்ணே பார்த்துன்னு அப்படிம்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யூடியூபர்கள் இன்னும் எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்கன்னா உற்சாகப்படுத்துங்க நீ நல்ல படத்துக்கு இல்லை இல்லை ஒரு இடம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிகைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியும் அதனால் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற படம் ஓடாத படம் ரெண்டு தானே இன்னைக்கு ஓடிடிங்கிற ஒரு தளம் இருக்கு அந்த ஓடிடி தளத்துல பேசுங்க ஓடிடி தளம் நாலு தளம் இருக்கு இல்லையா அவங்ககிட்ட பேசுங்க முன்னாலேயாச்சும் சென்னை சென்னை தமிழ்நாடு ரிலீஸு இல்லைன்னா சிலோன் ரிலீஸு சிலோன் தான் விற்பனை அவ்வளோ விற்பனை எம்ஜிஆர் பண்ண சிவாட்சி சிலோனா சிலோன் நூறு நாள் ஓடும் ஓடிடி தலை இப்போ திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணுறான் மாட்டேங்கிறான் அவன் சிவகுடி காமிச்சிட்டான் ஸோ அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன அவங்க பிரச்சனை

யோசிச்சு முடிவெடுங்க நன்றி வணக்கம்